எல்லா புகழும் இறைவனுக்கு. பொதுவாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபெஸ்டிவல் அப்படின்னாலே ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நடிகருடைய படங்களும் வந்துட்டு ரிலீஸ் ஆகும். அது ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது தொண்ணூறுகள்லாம் வந்துட்டு நாங்கள்லாம் சினிமா சினிமான்னு பைத்தியமாக தெரிஞ்ச ஒரு காலம். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரஜினிகாந்த், விஜயகாந்த், கமலஹாசன், சத்யராஜ், கார்த்திக், அதுக்கப்புறம் ஒரு காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிலம்பரசன், தனுஷ் இப்படின்னு சொல்லிட்டே போகலாம் அடுத்த ஜென்ரேஷனில். ஸோ எல்லாருடைய படமும் வந்துட்டு ஒரு டைமில் ரிலீஸ் ஆச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மார்க்கெட்டிங்கே வேறு மாதிரி ஆகிட்டு போச்சு. ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா பல கோடிகளை போட்டு ஒரே நாளில் எடுக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க. அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேட்டலைட் ரைட்ஸு, ஓடிடி ரைட்ஸ் அப்படிங்கிற மாதிரி படம் வந்துட்டு இன்றைக்கி வேறு மாதிரி போயிடுச்சு இன்றைக்கி. ஸோ அதனால் ஒரே நாளில் கலெக்ஷனை அள்ளிடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அளவில் படத்தை பண்ணுறாங்க. ஒரு வாரம் பத்து நாளில் ஓட்டி அந்த படத்தை கலெக்ஷனுடைய பார்த்துடுறாங்க. அப்படி பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மிகப்பெரிய கலெக்ஷன் அப்படிங்கும்போது ரஜினிகாந்தோடைய ஜெயிலர் அப்படின்னே சொல்லலாம். அதை தவிர்த்து வேறு எந்த படமும் பெரிய கலெக்ஷன் பண்ணவே இல்லை. பட் பொய்யான தகவல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சொல்கிறாங்க அடுத்தடுத்த படத்துக்கு வாய்ப்பு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ பெரிய படங்களாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிறது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா GOAT greatest of all time, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி. விடாமுயற்சி வந்து பெரிய படம்னு சொல்கிறாங்க, அது என்ன ஏதுங்கிறது தெரியல, ஏன்னா அந்த படத்தோட தகவலே வெளியே வரல அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக வந்து கங்குவா, இது வந்து பத்து மொழிகளுக்கு மேலே அந்த படத்தை டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்ண போகிறதா ஒரு தகவல் ஒன்று சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட் என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துடைய பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு கோடி, அறநூறு கோடி, முந்நூறு கோடி, நானூறு கோடி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த படத்துடைய பட்ஜெட்டே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கோடி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதிக தகவல் தெரிஞ்சவங்க அதை தான் சொல்கிறாங்க இந்த படத்துக்கு பட்ஜெட். பட் இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பெரிய அளவில் வந்துட்டு ஹைப் கொடுக்கணுங்கிறதுக்காக பதிமூணு லாங்குவேஜ், பன்னெண்டு லாங்குவேஜ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படத்துடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே வெளியே வந்த பல படங்கள் ஆயிரம் கோடி வசூல் பண்ணியிருக்கு. ஜெயிலர் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறு கோடிக்கு கிட்டத்தட்ட வசூல் பண்ணியிருக்கு. அதே மாதிரி ரஜினியோட ஏற்கனவே வெளியே வந்த எந்திரன், பொன்னியின் செல்வன், விக்ரம் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட் ஒன்று வச்சுட்டு போயிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா நானூறு கோடி சொல்கிறாங்க. நம்ம ஜெயிலர் வந்து அறநூறு எழுநூறு கோடிக்கு போயிடுச்சு. பொன்னியின் செல்வன் ஐநூறு கோடி. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு டிஜிட் வச்சுட்டு போனதெல்லாம் கங்குவா வந்துட்டு கண்டிப்பாக நாமளும் ஒரு டிஜிட் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த படத்தை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்துட்டு சூர்யா வச்சு படம் பண்ணுறதுக்காக பல முறை முயற்சி பண்ணியிருக்கிறாரு நம்ம ஞானவேல். ஸோ சூர்யா என்ன சொல்லியிருக்கிறார், என்னை வச்சு ஒரு பெரிய படம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு கால் ஷீட் தரேன்னு சொன்னதுனால இவர் என்ன பார்த்தீங்கன்னா பெரிய படமாக வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் வரைக்கும் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பப்பரக்கான்னு காலை விரிச்சு வச்சிருக்கிறாரு பெரிய அகலத்தில். ஸோ இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியல.
என்னையை பொறுத்த வரைக்கும் சூர்யா வந்துட்டு அந்த அளவுக்கு பெரிய ஹீரோலாம் கிடையாது. ஒரு நார்மலான ஹீரோ. ஒரு பத்து கோடி ரூபாயிலேருந்து பதினஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் கலெக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு படத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஹீரோ தான் அவர். கடைசியாக வெளியே வந்த படம்னு பார்த்தோம்னா எதற்கும் துணிந்தவன், எதற்கும் துணிந்தவன் தான் நினைக்கிறேன். அந்த படம் வந்து பெருசு பெருசாக வந்து கலெக்ஷன் பண்ணல. இவர் கரியரில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய படம் அப்படின்னா கொரோனா டைமில் வெளியே வந்த ஜெய் பீமா இருக்கட்டும், சூரரை போற்று, ரெண்டு படமுமே வந்துட்டு மிகப்பெரிய கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம் ஓடிடி ரிலீஸில். ஸோ தேட்டருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் மண்ணை கவன படம் தான் எதற்கும் துணிந்தவன். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த படத்துக்கு அவ்வளோ பெரிய ஒரு ஹைப்பு கிடைக்குமா, அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் நடக்குமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிய வரல. பட் தோராயமாக கணக்கு பண்ணி பார்த்தோம்னா தமிழில் வந்துட்டு தமிழ் வெர்ஷனில் ஒரு பத்து கோடி, தெலுங்கு வெர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு நாலுலேருந்து ஒரு மூணு கோடி வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. மலையாளத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணுலேருந்து மூணு கோடி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்படி உருண்டு பிறந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த ரிலீஸ் தேதியில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கோடி ரூபாய்க்கு முக்கிய முக்கிய கலெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆனால் இவங்களுடைய ஆசை என்னன்னு கேட்டிங்கன்னா முதல் நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது கோடி, நானூற்றி நாற்பது கோடி, ஐநூற்றி ஐம்பது கோடி ஒரு டிஜிட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறது இவங்களுடைய நோக்கமாக இருக்குது. பட் வடிவேல் சொல்கிற மாதிரி ஆசை இருக்குது, அந்த மாதிரி தான். அது முழு டைலாக் என்னன்னு தெரியல எனக்கு. ஸோ இவங்களுக்கு ஆசை வேணும்னா நிறையா இருக்கலாம், பட் அதுக்குண்டான தகுதி அந்த படத்துக்கு இருக்கணும். நிச்சயமாக அந்த தகுதி படத்துக்கு இருக்கும். ஏன்னா மிகப்பெரிய ஒரு படம், சூர்யாவுடைய நடிப்புலேயும் சரி சிவாவுடைய இயக்கத்திலையும் சரி, இது ஒரு மிகப்பெரிய படமாக நிச்சயமாக வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பலர் சொல்கிறாங்க. அதுக்குண்டான ஒர்த்து அந்த படம் இருந்ததுன்னா நிச்சயமாக இவங்க எதிர்பார்க்குற அந்த ஐநூறு கோடி ஆயிரம் கோடி நிச்சயமாக கலெக்ட் பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. பட் அந்த அளவுக்கு மார்க்கெட் வேல்யூ, மறுபடியும் நான் சொல்லணும் அப்படின்னா அந்த அளவுக்கு மார்க்கெட் வேல்யூ இவங்களுக்கு கிடையாது, நம்ம சூர்யா அவங்களுக்கு கிடையாது. ரஜினியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் ரஜினியை தவிர்த்து இங்கே யாருக்குமே மார்க்கெட் இல்லை. மார்க்கெட் இருக்கிற மாதிரியான ஒரு தகவல்களை வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் சொல்லிக்கிட்டு தெரியுறாங்க. பட் உண்மையான ஒரு தராதரம் தகுதி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது ரஜினிகாந்தை தவிர்த்து வேறு யாருக்குமே இல்லை அப்படிங்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்கி படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட எட்நூறு கோடி தொள்ளாயிரம் கோடிங்கிறாங்க. இதெல்லாம் என்ன விளையாட்டு கதையா எனக்கு தெரியல. எண்பது கோடி வசூல் பண்ணியிருக்காங்க, தெரியாம ஒரு டிஜிட் சேர்த்துக்கிட்டாங்களா என்ன இருக்கு அந்த படத்துல? அப்படியே ஹாலிவுட் படத்தை காப்பி அடிச்சு வச்சிருக்காங்க. நம்ம தமிழுக்கு உண்டான தரமோ ஒரு தெலுங்குக்கு உண்டான தரமோ அந்த படத்துல இல்லை. நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய கற்பனை, நம்மளுடைய கண்டென்ட்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது எதுவுமே அந்த படத்துல கிடையாது. அப்படியே முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் படங்களை ஸ்டார் வார்ஸ் படத்தை காப்பி அடிச்சிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன சில படங்கள் தான் டியூன், அதே மாதிரி ஃபிஸ்டா, இது மேட் மேக்ஸ் ஃபியூரி, இந்த மாதிரி படங்களை தான் இவங்க காப்பி அடிச்சு வச்சிருக்கிறாங்க. அப்படியே காப்பி அடிச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த டே அந்த படத்தை ஸ்க்ரீனை பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு ஒவ்வொரு காட்சிகளும். அதை காப்பி அடிச்சு இவங்க படம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து நாங்கள் ஆயிரம் கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணிட்டோம் நாளைக்கு சொல்லிடுவாங்க நிச்சயமா, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அந்த மாதிரி தான் இவங்க வந்துட்டு சொல்லணும்னு ஆசைப்படுறாங்க. பட் ஹாலிவுட் படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாமலே ஆயிரம் கோடி ரூபாய் அடிச்சுட்டு போய்கிட்டே இருக்குது. இவங்க சொல்லிக்கிட்டே தான் உட்காந்துருக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் சொல்லணும்னு ஆசைப்படுறாங்க நம்ம கங்குவா டீம். மற்றபடி அந்த படம் ஒர்த்தா இருக்கும் நிச்சயமா, அதில் மாற்றமே கிடையாது. சூர்யாவுடைய உழைப்பாக இருக்கட்டும், சிவாவுடைய உழைப்பாக இருக்கட்டும், நிச்சயமா அந்த படத்துக்கு ஒரு பெரிய பேர் கிடைக்கும்.
பெரிய வசூல் கொடுக்கும். சூர்யாவுடைய படங்கள்ல இந்த படம் ஒரு பெரிய வசூல் கொடுக்கும். அதில் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்பீம், சூரரை போற்று வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு தவிர்த்து பார்க்கும்போது இந்த படம் நிச்சயமா ஒரு பெரிய கலெக்ஷனை சூர்யாவுக்கு கொடுக்கும், அதில் மாற்றமே கிடையாது. பட் இவங்க நினைக்கிற மாதிரி ஐநூறு கோடிலாம் சொல்லிக்க முடியாது, சொல்லிக்கலாம். பட் ரியலாக கலெக்ஷன் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கு எனக்கு தெரிய வரல, அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. அதே மாதிரி ஒரு பக்கம் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் படத்தில் விஜயகாந்த் ஐ தொழில்நுட்பத்தில் விஜயகாந்த் வராரு. விஜய் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கெட்டப்பில் நடிக்கிறாரு. ஸோ இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிஜிட்டல் நோக்கி தான் அவங்க படத்தை ரிலீஸ் பண்ணுறதா இருக்காங்க இந்த மாசத்துல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேட்டையன். வேட்டையன் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அந்த படம் பேசப்படுற மாதிரி இல்லை அப்படின்னாலுமே படம் வந்து ஒர்த்தான படமாக இருக்கும். அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் இருக்கிறார், அமிதாப் பச்சன், அதை தாண்டி ஃபாசில் ஃபஹத் அவர் இருக்கிறாரு, மஞ்சு வாரியர் இருக்கிறாங்க, ராணா தகுபதி இருக்காங்க. ஸோ இந்த படம் பேன் இண்டியன் ரிலீஸ் லைக்கா வந்து தயாரிக்குது. இந்த படம் ஞானவேல் வந்துட்டு டைரக்ட் பண்ணுறாரு, அனிருத் மியூசிக் பண்ணுறாரு. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா ஒரு பெரிய டிஜிட் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விடாமுயற்சிலாம் வாய்ப்பே கிடையாது, நிச்சயமா வந்துட்டு அதை கிளாஷுக்கும் வராது. இப்போ இந்த மூணு நான்கு படங்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி போட்டியில கோட் கிடையாது. அதர்வேஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேட்டையன் இருக்கிறாரு, கங்குவா இருக்கிறாரு, விடாமுயற்சி இருக்கு, நம்ம இந்த இன்னொரு பையன் அந்த ஸ்டார் நடிச்சானே அந்த பையனுடைய படமும் வந்து பார்த்தீங்கன்னா கிசோ எல்ஐசியே தெரியல, அந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ்ல இருக்குங்கிறாங்க. நிச்சயமா இந்த நாலு படங்களும் இதை தாண்டி இன்னும் சில படங்களும் வந்துட்டு தேதி இன்னும் அறிவிக்கல, பட் வரா மாதிரி இருக்கு. வேட்டையன் வரா மாதிரி இருந்தால் இந்த எந்த படமும் அந்த தேதிக்கு வராது, அதில் மாற்றமே கிடையாது. மற்ற எல்லா படங்களும் வந்துச்சுன்னா வேட்டையன் நிச்சயமா வராது. ஸோ இவங்களுக்குள்ள கிளாஷ் ஆகாது. கிளாஷுங்கிறது அஜித்துக்கு பிடிக்காது, கிளாஷ்ல மோதுனா சூர்யா படம் தேராது. ஸோ இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கும்போது நிச்சயமா இந்த தீபாவளிக்கு பெரிய படங்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு படங்கள் வரும். ஆனால் கிளாஷ் ஆகிற படங்கள் வந்தீங்கன்னா நிச்சயமா வேட்டையன் வரவே வராது. இந்த படங்கள்லாம் வந்துச்சுன்னா இந்த படங்கள் எல்லாம் வர மாதிரி இருந்தால் வேட்டையன் வராது, வேட்டையன் வந்தால் இந்த படங்கள் எதுவும் வராது. ஸோ இவங்க யாருமே மோதிக்க மாட்டாங்க, ஏன்னா இவங்களோட கலெக்ஷன் பாதிக்கப்படும். பார்க்கலாம் பொறுத்திருந்து என்ன மாதிரி அஃபிஷியலான அறிவிப்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எந்தெந்த படம் வர மாதிரி இருக்கு, எந்தெந்த படம் வந்ததுன்னா ஆரோக்கியமா இருக்கும், எந்த படம் வந்ததுன்னா கிளாஷ் ஆகும், எந்த படம் வந்ததுன்னா கலெக்ஷன் பாதிக்கும், இந்த மாதிரி உங்களுடைய கருத்தையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.